யாகசாலை பக்கத்தில் உள்ள மைக் செட் இருக்கும் இடத்திற்கு வரவும். தங்களது மகன்
சம்சாரி மற்றும் குருவார்கள் அனைத்தும் பஞ்சாப் பொற்கோவிலிருந்து நேரடியாக வந்து குருவிடம் ஒப்படைத்துள்ளோம். நன்றி.
ஆதீஸ் என்பவர் மைக் செட் உள்ள இடத்தில் உள்ளார். மேகலா அம்மா எங்கிருந்தாலும் வந்து பெற்று கூட்டிச் செல்லவும். தங்களது மகன் மாதீஸ் இங்கு உள்ளார், மைக் செட் உள்ள இடத்தில். காவல்துறையின் அன்பான வேண்டுகோள், அன்னதான கூடத்தில் சேரில் அமர்.
திருமுத்திமலை கும்பாபிஷேகத்தின் நினைவாக இருமனையார் குல வம்சம் என்றும் குருவுக்கு நினைவிருக்கும் மாமன்னர் ரூபசேனரின் வம்சாவளியினரான இருமனையார் குலத்தின் இருமனையார் குலத்துக்கு உரிதான வீரவாளை ஹம்பி ஹேமகோடி ஜெகத்குரு ஸ்ரீ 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 தயானந்தபுரி சுவாமிகளுக்கு தேவாங்க சேனா அர்ப்பணிக்கிறது. இதன் மூலம் நம் இறைமனையார் குலவாள் ஹம்பி ஹேமகோடி பீடத்துக்கு கால காலமாக இருக்கும் என்று கூறுகிறோம். நன்றி. மிக சுலபமான வழியில் எழுதியுள்ளோம். இந்த புராணம் இந்த திருக்கோவில் மிகவும் பெருமைக்குரிய விஷயமாகும். இந்த கும்பாபிஷேகத்தில் அனைவருக்கும் பொதுவான ஆதி தேவாங்க புராணம் எனும் நூல் இப்பொழுது வெளியாக உள்ளது. அதைத் தொடர்ந்து இருமனையார் குலம்.
பல்விருகமாகி பறவையாய் பாம்பாகி கல்லாய் மணி.
இது இப்படி வேறு ஏற்றி விட்டா சரி. நில்லுங்க நில்லுங்க, ஏன் உங்களை விடக்கூடாது? நில்லுங்க, வாங்க வா ரவி, நில்லுங்க. அப்புறம் ஏன் உங்களை விடணும்? எடுக்கிறது நான் ஆயாச்சு, எல்லாத்தையும் எடுப்போம். ஆ கண்டிப்பாக வர்றீங்க. செய்வன திருந்த செய். இருங்க நான் வர்றேன். கேமரா மாநாட்டவே சுற்றிட்டு வர்றேன். அப்புறம் கடைசியில் அந்த சேனலில் வர இரட்டடி பண்ணிட்டாங்கன்னு சொல்லி சொல்லக்கூடாதுல்ல. ரைட். கால் சுடுது.
போங்க போங்க ரவி, போங்க. போய் எடுத்தாச்சுல, போங்க. போங்க போங்க. அம்மா உட்காரு அப்படியே, அம்மா உட்காரு அப்படியே. நீ யாராவது உட்காரணுமா? அவ்வளோதானா? ரெடி.